வெளிநாடு செல்லும் எங்கள் தாய் தந்தையரே, பிழையான வழியில் உங்கள் பயணம் தொடர்கிறதே. வெளிநாடு செல்லும் எங்கள் தாய் தந்தையரே, பிழையான வழியில் உங்கள் பயணம் தொடர்கிறதே. கனிவான உங்கள் குழந்தை வாழ்க்கை தொலைகிறதே, தனியாகும் பிள்ளை ஊரில் கட்டு திரிகிறதே. வெளிநாடு செல்லும் எங்கள் தாய் தந்தையரே, பிழையான வழியில் உங்கள் பயணம் தொடர்கிறதே. பணம் தேடும் உங்கள் பயணம் வெளிநாட்டில் முடியும், பாதுகாப்பு இல்லாது உங்கள் குழந்தை வாழ்க்கை அழியும். பணம் தேடும் உங்கள் பயணம் வெளிநாட்டில் முடியும், பாதுகாப்பு இல்லாது உங்கள் குழந்தை வாழ்க்கை அழியும். சிறுவர் துஷ்பிரயோகம் நடக்கிறது, பணம் தேடி பலன் என்ன இருக்கிறது? சிறுவர் துஷ்பிரயோகம் நடக்கிறது, பணம் தேடி பலன் என்ன இருக்கிறது? வெளிநாடு செல்லும் எங்கள் தாய் தந்தையரே, முறையோடு பயணம் செய்து பலனை காணுங்களே. வெளிநாடு செல்லும் எங்கள் தாய் தந்தையரே, முறையோடு பயணம் செய்து பலனை காணுங்களே. குழந்தைகள் குடும்பம் வாழும் அறிவுரை கேளுங்களே, புலம்பெயர்ந்தோர் விடியலை கூறும் வழிகளை கேளுங்களே. குழந்தைகள் குடும்பம் வாழும் அறிவுரை கேளுங்களே, புலம்பெயர்ந்தோர் விடியலை கூறும் வழிகளை கேளுங்களே.